மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் King Kong அவர்களை தெரியாதவங்க மேக்ஸிமம் இருக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து 90s தவிர்க்க முடியாத ஒரு காமெடி நடிகராக இருந்த ஒரு நபர். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாகவே நிராகரிக்கப்பட்டு வந்திருக்காரு சினிமா துறையில். ஸோ அவருக்கு வந்து பட வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருந்திருக்குது. அதன் பிறகு இப்போல்லாம் தற்போது பார்த்தீங்கன்னா அவர் படமே நடிக்கிறதில்ல, எந்த ஒரு படத்துலையுமே அவர் பார்க்க முடியறதில்ல. அதனால் வேறு அதாவது படத்தை சினிமா இண்டஸ்ட்ரி நம்பி இருக்கக்கூடிய ஒரு நபர், அதிலிருந்து பிழைப்பை நடத்தக்கூடிய ஒரு நபர், அவருக்கு வந்து அந்த சினிமா துறையில் இடம் இல்லை அப்படிங்கிற பொழுது, அவருக்கு அது மட்டும்தான் சினிமா மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற பொழுது, அப்போ அவர் வந்து என்ன செய்வார், சரி நம்ம நம்பி வந்த துறையில் நமக்கு சோறு கிடைக்கல, அப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்டா அப்படின்னு யோசிச்சு அவர் தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து தற்போது அவர் வந்து அந்த யூடியூப் சேனல் மூலமாக ஒரு ஏர்னிங் பண்ணி தன்னோட குடும்பத்தை தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ இந்த ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா அவருடைய மகளுக்கு வந்து திருமணம் வச்சுருக்காரு. ஸோ அவருடைய மகளுக்கு திருமணம் வச்சதுக்காக பார்த்தீங்கன்னா அவரோட திருமண அழைப்புக்காக நடிகர் King Kong அவர்கள் பல பிரபல திரையுலக நடிகர்களை கூப்பிட்ருக்காங்க, தமிழ் திரையுலக நடிகர்களை கூப்பிட்ருக்காங்க. ஸோ அப்படி கூப்பிட்டப்ப பார்த்தீங்கன்னா எல்லாருமே வரேன்னு சொல்லியிருப்பாங்க தான் போல இருக்கு. நிறைய பேர்த்துக்கு பத்திரிக்கை வச்சுருக்காரு திரையுலகில். அதே மாதிரி cm Stalin அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. ஸோ நிறைய நடிகருக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. பட் ஆனால் அவருடைய திருமணத்தன்னைக்கு, அதாவது அவருடைய மகளுடைய திருமணத்தன்னைக்கு ஒரு நடிகர் கூட வரல. பிரபலமான நடிகர்கள் ஒரு நடிகர்கள் கூட வரல. இவரோட சின்ன சின்ன கேரக்டரில் நடித்த நடிகர்கள்லாம் வந்திருந்தாங்க. சின்ன சின்ன கேரக்டர்னால் இவருடைய அந்த நடிக்கும் பொழுது கூட சேர்ந்து நடிக்கக்கூடிய நபர்கள், கூட சேர்ந்து நிற்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க, சின்ன சின்ன நடிகர்கள். பட் ஆனால் ஒரு பிரபலம் அடைஞ்ச ஒரு Thalapathy Vijay அவர்களாகட்டும், இல்லை அஜித்குமார் அவர்களாகட்டும், இல்லை விஷால் ஆகட்டும், இல்லை ஆர்யா ஆகட்டும், சூர்யா ஆகட்டும், நடிகர் கார்த்தி ஆகட்டும், இப்படி ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நடிகர்கள் யாருமே வந்து வரல. வைகை புயல் வடிவேலு கூட வரல. ஏன்னா அவரு கூட படத்தில் நடிச்சிருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது வைகை புயல் வடிவேல் கூட அவருக்கு வரல. ஸோ அந்த மாதிரி பல நடிகர்கள் வரல. இருந்தாலும் அவர் வந்து கவலைப்படலை. ஆனால் இதில் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வந்து அடிபடுது. என்ன பேர் அடிபடுதுன்னா, இவர் வந்து எல்லா நடிகர்களையும் தன்னோட மகளுடைய திருமணத்துக்கு அழைத்ததற்கு காரணம், அவர் வந்து மொய் பணம் நிறையா வரும், எல்லாத்தையும் வந்து பெரிய பெரிய ஆளுகளுக்கெல்லாம் வந்து நம்ம இது வச்சுட்டோம்னா, பத்திரிக்கை வச்சிட்டோம்னா எல்லோரும் வருவாங்க, நமக்கு வந்து மொய் பணம் வைப்பாங்க, அதில் வந்து மொய் பணம் நிறையா வரும் அப்படின்னு ஒரு பேராசைப்பட்டு தான் அவங்க போய் அழைச்சதா ஒரு வதந்தி வந்து சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. யாருமே ஒரு கல்யாணத்துக்கு அப்படிலாம் அழைக்க மாட்டாங்க. ஸோ அவர் ஒரு நல்ல மனுஷன், பாவம். அவர் போய் அவர்கிட்ட இருக்கிற திறமையை வச்சு அவர் வந்து தனியாக ஒரு முன்னுக்கு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அவரை வந்து இந்த மாதிரி தகாத ஒரு தவறான கருத்துக்களை அவர் மேலே திணிக்கப்பட்டு அதை வதந்தி, அந்த வதந்திகளை வந்து பரப்புறது எந்த ஒரு வகையிலும் சரியில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரபலமான நடிகர்கள் யாருமே வராத அந்த பட்சத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த திருமணத்திற்கு சென்று King Kong அவர்களுடைய மகன், அவருடைய மருமகன் இரண்டு பேருக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து ஆசீர்வாதம் கொடுத்து வந்திருக்காரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாமே சோசியல் மீடியாவில் இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. இதை வந்து இப்போ எப்படி பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு விதமாக பார்க்கப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா cm Stalin அவர்கள் அங்கே போனதுக்கு காரணம் எந்த ஒரு நடிகரும் போகல. ஸோ இந்த மாதிரியான டைமில் நம்ம போனோமா நம்ம பேர் வந்து பெரிய லெவலில் பேசப்படும். ஸோ எந்த ஒரு நடிகருமே வரல, ஆனால் ஐயா சிஎம் அவர்கள் வந்துட்டு போயிருக்காங்க பாரியா. ஸோ சிஎம் தாயா பெரிய ஆள், அவரே வந்துட்டு போயிட்டாருயா, நீ எந்த நடிகர் வந்தால் என்னையா, ஸோ சிஎம் வந்து நல்லவரையா அப்படிங்கிற அந்த ஒரு பேர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் சிஎம் அங்கே போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது சோசியல் மீடியாவில். இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் cm Stalin அவர்கள் King Kong அவர்களை ஏதோ ஒரு வகையில் தெரியும், ஏதோ ஒரு வகையில் அந்த நண்பர் அப்படிங்கிற ஒரு முறையில் இவர் சாதாரணமாக போய் பார்த்துட்டு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இவர் வந்துட்டார் சிம்பிளாக. ஸோ இவருக்கும் அந்த வதந்திகளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இவர் வேணும்னே அப்படி போகலை, இவர் வந்து தன்னுடைய ஒரு நண்பர் அப்படிங்கிற ஒரு முறையில் இவர் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஒரு தெரிஞ்ச நபர் ஒருத்தர் வந்து திடீர்னு நம்மளோட தெரிஞ்ச நபர் கல்யாணத்துக்கு கூப்பிட்றாரு அப்படிங்கும் பொழுது சரி அந்த டைமில் நம்ம ஃப்ரீயாக இருக்கிறோமா, சரி நம்ம போயிட்டு வரலாம், போய் ரெட்டு பார்த்துட்டுலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் வந்து cm Stalin அவர்கள் பார்த்துட்டு போயிருக்காரு. அதை வந்து இந்த சோசியல் மீடியாவில் தப்பாக பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே ஆதரவாளர்கள் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டுட்டு இருக்காங்க. ஸோ எதையெல்லாம் வச்சு அரசியல் பேச முடியுமோ, எதையெல்லாம் வச்சு அரசியல் பண்ண முடியுமோ அதையெல்லாம் வச்சு அரசியல் பண்ணுறாங்க, அரசியல் பேசுகிறாங்க. இதையெல்லாம் யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு எதிராக, மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள், மு.க. ஸ்டாலின் அவர்களோட ஹேட்டர்ஸ், டிஎம்கே அவர்களுடைய ஹேட்டர்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்தி இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வச்சு இது எப்படின்னா, இந்த ஹேட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க யாராக இருக்கும்? cm Stalin அவர்களுடைய ஹேட்டர்ஸ் அப்படின்னா யாராக இருக்கும்? எதிர்கட்சியாக இருக்கலாம், இல்லை சிஎம் அவர்களுடைய எப்படி சொல்கிறது tvkவாக இருக்கலாம், இல்லை வந்து சிஎம் அவர்கள் டம்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள், இவங்க எல்லாருமே எதிர்கட்சியாகவும் இருக்கலாம், இல்லை மாஃபியா சோசியல் மீடியா மாஃபியாவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து பரப்பி cm Stalin அவர்களுடைய பேரை வந்து கெடுக்கணும். அடுத்த ஆட்சி 2026 வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து cm Stalin அவர்களை வந்து தோக்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. சரி மக்களே, இந்த King Kong அவர்களுடைய மகள் திருமணத்திற்கு நடிகர்கள் யாரும் போகலை, இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மறக்காமல் cm Stalin அவர்கள் இந்த திருமணத்திற்கு போனதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.